புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட காக்காயன்தோப்பு செட்டிக்குளம் பகுதியில் சாலையோரம் வசிக்கும் குடும்பங்களை சமூக சேவகர் சார்லஸ் மார்ட்டின் நேரில் சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் தனது உறவினர் ஒருவரின் திருமண நிலைய வாகன நிறுத்தத்திற்கும் ரெஸ்டோபார் அமைப்பதற்கும் தங்கள் வீடுகளை சாலை ஆக்கிரமிப்பு என கூறி அகற்றியதாக மக்கள் குற்றம் சாட்டியிருந்த நிலையில், சமூக சேவகர் சார்லஸ் மார்ட்டின் நேரில் சென்று பாதிக்கப்பட்ட மக்களிடம் அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். பின்னர் அவர் கூறுகையில்,
இப்போ ஏப்ரல் மாதம் அன்னைக்கு இங்கே பதினெட்டு குடும்பம் தங்கி இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து இடித்து அந்த அவங்க வீட்டையே தரமட்டமாக ஆக்கியிருக்காங்க. அது போக நேற்று வந்து இந்த ரோடு கட்டுறேன்னு சொல்லி மரத்தோட வேரெல்லாம் எடுத்திருக்காங்களாம். அந்த மரத்தை வேர் எடுத்தனால அந்த மரமே வந்து இங்கே அவங்க வீட்டு மேலே விழுக வேண்டியது. அம்மனோட புத்து வந்து இருந்தனால அவங்க வீடு காப்பாற்றப்பட்டு அவங்க வீடுகளும் காப்பாற்றப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ பார் வச்சுருக்காராம். அங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆளுங்கட்சி எம்எல்ஏ அங்கே ஒரு பார் வச்சுருக்காங்க. இவங்க பாருக்காகவும் இவங்களோட ரெஸ்டோ பார் கல்ச்சருக்காகவும் இங்கே இருக்க பொதுமக்களுக்கு வந்து இன்னி வரைக்கும் பட்டா கொடுக்காம ரொம்ப அலக்கரித்து அவங்கள மனவேதனைக்கும் கொலை மிரட்டலும் இங்கே வந்து ரவுடிஸை வச்சு மிரட்டி அவங்களை இங்கேருந்து காலி பண்ணுறதுக்கு வழி பண்ணுறாங்க. கேட்டால் அவங்களுக்கு வந்து இது பார்க்கிங் ஸ்பேஸ்க்காக வண்டி நிறுத்துறதுக்கு இடமா பார்க்குறாங்களாம். இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா குடிசை வாரியம் சைடில் இருந்து ஹவுசிங் போர்டு மூலிமா நிறைய பில்டிங்ஸ் கட்டி முந்நூறு ஃப்ளாட்டோ இரநூறு ஃப்ளாட்டோ அந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளாட்லாம் கட்டி இன்றைக்கி வரைக்கும் பயன்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணாமல் இன்றைக்கி வேஸ்ட்டாக போட்டு மக்களோட வரி பணம் எல்லாமே அதில் வே கரியாகி அது வெறும் பில்டிங்காக இருக்குது. அந்த பில்டிங்கை யூஸ் பண்ணலைன்னா அதுவும் வேஸ்ட்டாக வீணாக போய் மழை பெஞ்சு அது வந்து அந்த பில்டிங் ஸ்டெபிலிட்டி போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு சைடில் வந்து மக்களுக்கு வந்து இடம் தங்குற இடம் இல்லாமல் இருக்காங்க. சில இடத்துல இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இடம் கட்டி வச்சுட்டு அந்த கட்டினது இடத்துக்கு வந்து அலாட் பண்ணாமல் கேட்டால் அவங்க கட்சி ஆளுங்க கொடுக்கணும், யார் கொடுக்கறதில்ல. இப்போ எலெக்ஷன் முன்னாடி நம்ம கொடுத்துட்டோம்னா இந்த ஓட்டு வராது அந்த ஓட்டு வராதுக்கு இந்த ஓட்டு பாலிடிக்ஸ்க்காக இன்றைக்கி வந்து மக்களோட வாழ்வாதாரமே நாசப்படுத்தி தங்குற வீடு இல்லாமல் மழை பெஞ்சா ரோட்டில் நின்றுட்டு மழை பெஞ்சா எங்கே இடம் இருக்க முடியும், இடம் கூட இல்லாமல் இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்பட்டு தெருவில் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்க முடியாத இன்றைக்கி இருக்கிற அரசாங்கம் கேட்டால் எதிர்கட்சியும் கேட்டால் ஆளுங்கட்சியோட கை கோர்த்துட்டு எல்லாருமே எதிர்கட்சி இல்லை ஆளுங்கட்சி இல்லை இங்கே எல்லாமே ஒரே கட்சி மாதிரி உட்காந்துக்கிட்டு எல்லாம் கூட்டு சேர்ந்து பாவப்பட்ட மக்களுக்கு வந்து இவ்வளோ பாதிக்கிறதை வந்து கடும் கடுமையாக கண்டிக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்களை செய்யாமல் இமீடியட்டாக அது மாதிரி பட்டா கொடுக்காம இல்லை. இப்போ எங்கெல்லாம் வந்து புறம்போக்கு இடத்துல நிறைய இடத்துல வந்து இவங்க வேணுங்கிற ஆளுங்கெல்லாம் பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கில் வந்து செலவு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பின்னாடி இங்கே பெரிய கட்டட பில்டிங்லாம் இருக்குது. அந்த இடத்துலாம் இதே மாதிரி தான் இஷ்யூஸ் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு மட்டும் பட்டா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இங்கே வந்து இருபது இருபது ஆயிரம் மேலே பட்டா வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்தில் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்காம இருந்தாலும் பரவாயில்ல, கொடுக்கும் போது ஏன் இவங்களை மட்டும் நீங்கள் ஒதுக்கப்படுறீங்க? அப்படி ஒதுக்க ஒதுக்கப்படுற படுறவங்களுக்கு வந்து நீங்கள் நியாயத்தை வந்து கண்டிப்பாக இந்த அரசாங்கம் பதில் சொல்லியே தீர வேண்டும். இதுக்கு வந்து நாங்கள் எங்களால் என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ நான் எடுக்க தயார். அவங்க வேணுங்க உரிய ஹெல்ப் பண்ணி த கட்டி தரதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். இவங்களுக்கு உரிய அந்த வசதி மட்டும் பட்டா மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஹவுசிங் ஃபண்ட்ஸே நிறைய வந்து இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன்லாம் கிடைக்குது அவங்களுக்கு. ஸோ இது நீங்கள் இந்த அவங்க வசதி அந்த பட்டாங்கிற ஒரு விஷயம் அது ஒன்றும் யாரோட இதுவும் இல்லை. இந்த சொத்து யாரும் எடுத்துகிட்டு போகிறது போகிறதில்ல, ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோட சொத்தும் இல்லை. இது வந்து பொதுமக்களுக்காக பூமி வந்து இறைவன் கொடுத்த இடம். இன்றைக்கி அந்த இறைவன் கொடுத்த அந்த இடத்துக்கு அந்த கோயிலையே இடிச்சிட்டு போயிட்டு இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி இந்த அம்மனுக்கு கோயில் இல்லாத அளவுக்கு இன்றைக்கி பண்ணி வச்சுருக்காங்கன்னு இது எவ்வளோப்பட்ட மோசமான ஒரு அரசியலாக இருக்கும். இன்னொன்று, சித்தர்கள் வழிபடுறேன், சாமியாரை வழிபடுறேன்னு சொல்கிறாரு. இன்றைக்கி பார்த்தா இந்த மாதிரி வந்து கடைசியில் கோயிலே இடிக்கிறாங்க. இது எந்த மாதிரி வழிபாடுன்னு எனக்கு புரியல. இது மாதிரி இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது. இந்த உங்களுக்கு உரிய ந- ந- நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவங்களுக்கு உரிய ந நன்கொடையோ இவங்களுக்கு உரிய வசதியோ செஞ்சு கொடுக்க வேண்டும்.